Welcome to My Dream I A S Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெவல்த்து ஸ்டாண்டர்டோட book back question two marks and five marks தான். பொருளடக்கம். மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு. காவடி சிந்து, குறுக்கு தொகை, புறநான் புறநானூறு, வடிவாசல், பகுபத உறுப்புக்கள், திருக்குறள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயல் மூணோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குருவினா, கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளில் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது? பேஜ் நம்பர் அறுபது. தமிழ் கோட்டை கோடு இதை மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதணும். குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காவடி சிந்து என்பது யாது? பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டு. காவடி சிந்து அந்த ஹெட்டிங்கில் தமிழ்நாட்டில் பண்டைய காலம் அதிலிருந்து சிந்து எனலாம். அது வரைக்கும் குருவினா செகண்டோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. குறுக்கு தொகை குறித்து நீங்கள் அறியும் செய்தி யாது? பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சு. பாடலின் பொருள் பேராகிராஃபில் ஊர் மக்களின் அவை அவையில் முன்பு பலைமுறை தலைவரின் பரிசு பொருட்கள் அதிலிருந்து சாரி குருவினாவோட ஆன்சர் குறுக்கு தொகை எட்டு தொகை நூல்களில் ஒன்று அதிலிருந்து பாடிய பெருந்தேவனார் ஆவர். அது வரைக்கும் குருவினா தேடோட ஆன்சர். தமிழர்கள் புகழ் பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது? பேஜ் நம்பர் அறுபத்தி ஏழு. புகழ்வரும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பார்கள். உலகம் முழுவதையும் கிடைப்பதாயிருந்தாலும் பழி வரும் செயல்களை செய்ய மாட்டார்கள். அது வரைக்கும் குருவினா ஃபோர்த்தோட ஆன்சர். சிறுவினா, மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ள என்பதை எடுத்துக்காட்டுடன் விரி விரிவ விரி விவரிக்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது. திராவிடங்களின் மலை பெருமிதம் அந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் இந்தியாவில் தற்போது வாழும் பல்வேறு திராவிட அதிலிருந்து உருவாகி உள்ளனர். அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், திராவிட பழங்குடியினர் அதிலிருந்து பெற்றுள்ளனர் வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட், பழங்குடியினர் ஓடும் நீரையே தங்கம் குடிநீராக பயன்படுத்தும் அதிலிருந்து பருகுகிறார்கள். அது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட்.
தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டு. காவடி சிந்து பேராகிராஃபில் தமிழ்நாட்டில் பண்டைய காலம் முதல் அதிலிருந்து பா வடிவம் தோன்றியது. அது வரைக்கும் சிறுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், பகுபத உறுப்பிலக்கணம் கூறுக. பகுபத உறுப்பிலக்கணம் இதுதான் ஆன்சர். பெயரச்ச விகுதி வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். சங்க காலத்தில் நடைபெற்ற சமூக நிகழ்வு வெ வெள்ளி வீதியர் பாடலில் காட்சிப்படுத்த படுத்தப்பட்டுள்ள இக்கால சமூக நிகழ்வுகள் எழுதிய காட்சிப்படுத்தப்பட்டுள்ளமையை ஒப்பிட்டு விளக்குக. பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சு. பாடலின் பொருள் பேராகிராஃபில் ஊர் மக்களின் அவையில் முன்பு பல முறை அதிலிருந்து என்று தோழி கூறினாள். அது வரைக்கும் சிறுவினா ஃபோர்த்தோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. புறநானூற்று பாடலில் கருத்திற்கு இணையான குறட்பாக்களை குறிப்பிடுக. சிந்தனை வினாவோட ஃபிஃப்த்து கொஸ்டினோட ஆன்சர். இந்த அஞ்சு குறளும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் ஆன்சர். நெடுவினா, இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழர்களின் இருப்பிட பெயர்களுக்கு இயற்கையோடு இயைந்தே இருந்தன. கூற்றினை மெய்ப்பிக்க. திராவிட மலைவாழ் மக்களின் குடியிருப்புகள் அதிலிருந்து அடுத்த பேஜ் இயற்கையோடு இயைந்தே இருந்தன. அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர். காவடி சிந்து ஒரு வழிநடை பாடல். இக்கூற்றை அண்ணாமலையாரின் பாடல் வழி பாடல் வழி மதிப்பீட்டு செய்க. நாட்டார் வாழ் வழக்கில் உள்ள இசை மரபே காவடி சிந்து எனலாம். அதிலிருந்து அடுத்த பக்கத்தில் வளர்த்தி கூறிக்கொண்டேன் கூறிக்கொண்டே வருகின்றனர். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். தேர்டு கொஸ்டின் பார்க்கலாம். வடிவாசல் கதை வாயில் வாயிலாக நீங்கள் உணர்ந்த கருத்துக்களை விளக்குக. வடிவாசல் என்பது ஜல்லிக்கட்டின் போது காளைகளை ஒவ்வொன்றாக அவிழ்வித்து விடும். அதிலிருந்து எழுபது பக்கங்கள் கொண்ட குறுநாவல் ஆகும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். பேஜ் நம்பர் எண்பத்தி மூணு. திருக்குறள். திருக்குறளில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். குருவினா, தீயினால் சுட்டதே புண் என்று நாவினால் சுட்டதே வடு என்னும் வள்ளுவர் கூறுவது யாது? ஏன்? பேஜ் நம்பர் எண்பத்தி மூணு.
தீயினால் சுட்ட புண் புண்ணால் உடலில் வடு உண்டானாலும் அதிலிருந்து உண்டாக்காவிட்டாலும் உள்ளே ஆறாது. எடுத்துக்காட்டு, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. குறள். குறினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மருந்தாகி தப்ப மறத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கண் படின் இக்குறட்பாவின் உவமையை பொருளோடு பொருத்துக. மருந்தாகி தப்ப மறத்தல் அதிலிருந்து பொருத்தம் பயன்படுதலும் உவமை ஆகும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. குறினா செகண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்று குறள் கூறுகிறது? தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர் பார்க்கலாம். நான்கு அடைத்து விக்கல் வந்து உயிருக்கு இறுதி வரும் முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்று திருக்குறள் கூறுகிறது. ஃபோர்த் கொஸ்டின், சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? ஆன்சர் பார்க்குறோம். செயலின் வலிமை, தன்னில் ஒளிமை, பகைவரின் வலிமை, துணையான துணையானவரின் வலிமை. ஃபிஃப்த் கொஸ்டின், மருந்து எது? மருந்து மாறாம மரமாக இருப்பவர் யார்? மருந்து மரமாக இருப்பவர் பெருந்தகையாளர் மருந்து செல்வம். ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். சிறுவினா, தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே கொஸ்டினோட அணி விளக்கம், குறள், குறள் விளக்கம், பொருத்தம். இந்த ஹெட்டிங்கெல்லாம் போட்டு ஆன்சர் எழுதணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க இதை. செகண்ட் கொஸ்டின், புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புக புகழரின் பெருமையை பொதுமறை வழி நின்று கூறுக.
இல்லா வாழ்க்கை குறளின் பொருள். தேர்ட் கொஸ்டின், நட்சற்று விளக்குள் மேலே வாரமுன் நல்வினை. சிறுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். இதை மாதிரி பாக்ஸ் போட்டு சார் அசை வாய்ப்பாடு ஹெட்டிங் போட்டு நட்சற்று நேர் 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 தேமாங்காய். ஒவ்வொரு எழுத்துக்கும் அசை பிரித்து வாய்ப்பாடு எழுதணும். ஃபோர்த்து கொஸ்டின், சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுக. சிறுவினா ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர். அணி விளக்கம், சான்று, குறள் விளக்கம், பொருத்தம் ஹெட்டிங் போட்டு எழுதணும். பின்வரும் நிலையணி ஆகும். அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். விரும்பியதை அடைவது எப்படி? குறள் வழி விளக்கம். பேஜ் நம்பர் எண்பத்தி நான்கு. சிறுவனா ஃபிஃப்த்தோட ஆன்சர் வேண்டிய வேண்டியங்கு அதிலிருந்து முயன்று பார்க்கலாம். அது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நெடுவினா ஃபஸ்ட் கொஸ்டின், கோடையில் சிறந்த விலங்கு வள்ளுவம் கூறும் வழிகளை ஒப்புரவு ஒப்புரு ஒப்புரவறிதல் அதிகார வழி நிறுவுக. ஒருவன் பல வகையிலும் அதிலிருந்து இந்த குறள் முடிகிற வரைக்கும் படின் அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வின் வாழ்வினில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வழி விளக்குக. நெடுவினா செகண்டோட ஆன்சர். முன்னுரை குறுகிய அடிகளை கொண்டு உலகத்தை எட்டி பிடித்து அதிலிருந்து தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இந்த குறள் வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா செகண்டோட ஆன்சர். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.